मोचनि हरिलक्ष्मी विनुते शाम्भवि श्यामले मीनाक्षि सुन्दरेश्वर साक्षि शङ्करि
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. எல்லாம் வல்ல திருக்கயிலாயப் பரம்பரை தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான திரு பஞ்சநதீஸ்வரர் உடனுரை அறம் வளர்த்த நாயகி அம்மன் இருக்கும் அவர்களது பொன்னடிகள் போற்றி. திருக்கயிலாய பரம்பரை தருமபுர ஆதீனம் 27வது குருமகா சந்நிதானம் ஸ்ரீலஸ்ரீ கைலை மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் பொன்னடிகள் போற்றி. இங்கே கூடியிருக்கும் ஓதுவாமூர்த்திகள், குருகுல மாணவர்கள், அனைத்து சிவனருட் செல்வர்கள், பக்த கோடிகள் அனைவர்களது பொன்னடிகளும் போற்றி. இப்பொழுது நாங்கள் தேவாரம் இன்னிசை, தேவார பன்னிசை பாடவிருக்கிறோம். இக்குழந்தைகள் பற்றிய ஒரு சிறிய அறிமுக உரை. இவர்கள் ஈஷா சம்ஸ்கிருதி குருகுலத்திலிருந்து வந்திருக்கிறார்கள். இவர்களில் பெரும்பாலானோர் தமது தாய்மொழி தமிழ் இல்லை. இருப்பினும் தமிழை முறையாகவும் தேவாரத்தை பன்னிசையோடும் கற்று உங்கள் முன் பாடவிருக்கிறார்கள். இவர்கள் அறியாமலோ தெரியாமலோ ஏதேனும் பிழை இருப்பின் மன்னித்து இவர்களை ஆசிர்வதித்து ஊக்குவிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, அவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துரையந்தாய் போற்றி. பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
பாண்டிய மன்னனோட வெப்பு நோய் தீர்த்த திருஞான சம்பந்தரோட பாதங்களை வணங்குறோம். கல்லை கட்டி கடலையே வீசினாலும் தெப்பம் போல மிதந்து வந்த திருநாவுக்கரசரோட பாதங்களை வணங்குறோம். சிவனையே பித்தன்னு கூப்பிட்ட வன்தொண்டரான சுந்தரமூர்த்தி நாயனாரோட பாதங்களை வணங்குறோம். திருவாதவூர்ல பிறந்து திருவாசகம் எழுதி அழியா புகழ் பெற்ற மாணிக்க வாசகரோட பாதங்களை வணங்குறோம்.
நால்வர் துதி அருளியவர் உமாபதி சிவாச்சாரியர், பண் மட்டப்பாடல். நால்வர் துதி அருளியவர் உமாபதி சிவாச்சாரியர், பண் மட்டப்பாடல். புலியர்கோன் பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. புலியர்கோன் பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பாதம் போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பாதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரத்திரு தாழ் போற்றி.
ஊழிமலி திருவாத ஊரத்திரு தாழ் போற்றி.
திருஞான சம்பந்தருக்கு 3 வயசு இருக்கும்போது அவரோட அப்பா குளத்துல குளிக்கிறதுக்கு போனாரு. திருஞான சம்பந்தரும் பின்னாடியே போனாரு. அவரோட அப்பா திரும்பி நின்று எதுக்கு என் கூட வர அப்படின்னு கேட்கும் போது திருஞான சம்பந்தர் பூமியை மிதிச்சு அழுது அடம் பிடிச்சு நானும் வருவேன்னு சொல்றாரு. அதுக்கு அவரோட அப்பா இப்படிதான் இருக்கேன்னா வா அப்படின்னு சொல்லி அவரை குளத்துக்கு கூட்டிட்டு போறாரு. குளத்தங்கரையில அவரை உட்கார வச்சுட்டு உள்ள முங்கி சாதனா பண்றாரு. திருஞான சம்பந்தர் அப்பா காணுமேனு சுத்தி முத்தி பாக்குறாரு. அழ ஆரம்பிச்சிடுறாரு. கோயில் கோபுரத்துல இருக்கிற சிவன் பார்வதியை பார்த்து அம்மா அப்பான்னு சொல்லி அழுதாரு. மனம் பொறுக்காத சிவன் தேவியா பால் ஊட்ட சொல்றாங்க. தேவியும் பொற்கிண்ணத்துல பால் எடுத்து அதுல சிவஞானத்தை குழைச்சு திருஞான சம்பந்தரை மடிமேல உட்கார வச்சு பால் ஊட்டுனாங்க. பால் ஊட்டி முடிச்சதுக்கு அப்புறம் அவரோட சாதனை பண்ணிட்டு இருந்த அவரோட அப்பா வெளியே வந்து பார்த்தா திருஞான சம்பந்தரோட வாயில பாலும் கையில பொற்கிண்ணத்தையும். கோபப்பட்டு அவரோட அப்பா யார்கிட்ட இருந்து பால் குடிச்ச அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு திருஞான சம்பந்தர் பாடின பாட்டு தான் தோடுடைய செவியன்.
இந்த பாட்டோட அர்த்தம் வந்து தோடு அணைந்தவரும் நந்தி மேல உட்கார்ந்தவரும் பிறை நிலாவை சூடி இருக்கிறவரும் விபூதி பூசினவரும் என் உள்ளத்தை திருடன திருடன் அப்படின்னு திருஞான சம்பந்தர் சொல்றாரு. இந்த பாட்டுல தோடு, நந்தி தேவரும் பிறை நிலவும் விபூதியும் எல்லாமே வெண்மை நிறத்துலதான் இருந்திருக்கு. தாய் பார்வதி கொடுத்த பாலும் வெண்மை நிறம்தான். தாய் பார்வதி குழைச்சி கொடுத்த சிவஞானமும் வெண்மை நிறம்தான். குழந்தை இருக்கிறப்போ அம்மாவை தான் ஃபர்ஸ்ட் காணணும். அப்பதான் அம்மா.
தோடுடைய செவியன் விடையேறியோருவன் மதிசூடி தோடுடைய செவியன் விடையேறியோருவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரார் முனை நான் பணிந்தேத்த அருள் செய்த ஏடுடைய மலரார் முனை நான் பணிந்தேத்த அருள் செய்த வீடுடைய பிரமா வீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே அருள் செய்த அருள் செய்த பெம்மானிவனன்றே. பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் தன்னை பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் தன்னை
திருவீழிமிழலைங்கிற ஊர்ல திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் தங்கிட்டு இருந்தாங்க. அந்த ஊருக்கு ஒரு பெரிய பஞ்சம் வந்துருச்சு. மழை பெய்யல, ஆத்துல தண்ணி ஓடல, விவசாயம் நடக்கல, மக்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்போ சிவன் அவங்க ரெண்டு பேர்த்தோட கனவுல வந்து இந்த பஞ்சம் முடிகிற வரைக்கும் கோயில் மேற்கு வாசல்லையும் கிழக்கு வாசல்லையும் தினம் ஒரு பொற்காசு வைக்கிறேன், அதை வச்சு பக்தர்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுங்கன்னு சொல்றாரு. ஒரு நாள் திருஞான சம்பந்தர் வந்து பாக்குறாரு, திருநாவுக்கரசர் ஆசிரமத்துல ஏற்கனவே சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. ஆனா அவரோட ஆசிரமத்துல எப்போதான் சாப்பாடு செஞ்சுட்டு இருந்தாங்க. ஒரு பக்தர் கிட்ட போய் கேக்குறாரு, ஏன் இன்னும் எல்லாரும் பசியோட இருக்காங்க, ஏன் இன்னும் சாப்பாடு செய்யலன்னு கேக்குறாரு. அந்த பக்தர் சொல்றாரு, சிவன் திருநாவுக்கரசருக்கு வாசி இல்லாத குறை இல்லாத காசு கொடுக்குறாங்க. அவங்க போய் காசு கொடுத்தா வியாபாரிங்கெல்லாம் உடனே பொருள் கொடுக்குறாங்க. ஆனா நம்மளுக்கு வாசி உள்ள குறை உள்ள காசு கொடுக்குறாங்க. நம்ம போய் காசு கொடுத்தா ரொம்ப நேரம் கழிச்சுதான் பொருள் கொடுக்குறாங்க. பொருள் வாங்கிட்டு வரே ரொம்ப நேரம் ஆயிடுது, வந்து சமைக்க என்ன நேரம் ஆகுதுன்னு சொல்றாங்க. அப்ப திருஞான சம்பந்தர் சொல்றாரு, சிவன் பாரபட்சம் இல்லாதவர், கருணே வடிவானவர், அவர் இப்படி பண்ண மாட்டாரு. திருநாவுக்கரசர் உழவார பணி செய்யறாங்க, கோயிலெல்லாம் சுத்தம் செய்யறாங்க, அதனாலதான் சிவன் அவங்களுக்கு நல்ல காசு கொடுக்கறாங்க. அப்ப திருஞான சம்பந்தர் சொல்றாரு, பக்தர்களோட பசியை தீர்க்க நம்மளுக்கும் நல்ல காசு வேணும்னு சிவனை வணங்கி பாடுவோம். அப்போ பாடின பாட்டு தான் வாசி தீரவே.
வாசி தீரவே அருளியவர் திருஞான சம்பந்தர். முதல் திருமுறை, பண் குறிஞ்சி, தலம் திருவீழிமிழலை.
வாசி தீரவே காசு நல்குவி மாசு மிழலை ஏசலில்லையே. வாசி தீரவே காசு நல்குவி மாசு மிழலை ஏசலில்லையே. இறைவராயினி மறைகொள் மிழலை கரைகொள் காசினை முறைமை நல்குமே செய்தாயினி மறைகொள் மிழலை கரைகொள் காசினை முறைமை நல்குமே செய்யமேனி மெய்கொள் மிழலை கைகொள் அரவினி உய்ய நல்குமே செய்யமேனி கைகொள் மிழலை கைகொள் அரவினி உய்ய நல்குமே நீரு பூசினி ஏறு தேறினி கூறு மிழலை பேரும் அருளுமே நீரு பூசினி ஏறு தேறினி கூறு மிழலை பேரும் அருளுமே காமதேவோ தூம கண்ணினி நாமமிழலை சேமம் நல்குமே காமதேவோ தூம கண்ணினி நாமமிழலை சேமம் நல்குமே பிணிகொள் சடையினி மணிகொள் மிழலினி அணிகொள் மிழலை பணிகொண்டருளுமே பிணிகொள் சடையினி அணிகொள் மிடரினி அணிகொள் மிழலை பணிகொண்டருளுமே மங்கை பங்கினி துங்கமிழலை கங்கை முடியினி தங்கை தவிர்மினே மங்கை பங்கினி துங்கமிழலை கங்கை முடியினி சங்கை தவிர்மினே வளவ நெறிகரா இரக்கமெய்தினி பரங்குமிழலை